இடைக்காட்டூர் திரு இருதய ஆண்டவர் திருத்தலம் ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு முன்னர் இப்பகுதியில் வாழ்ந்து வந்த ஏராளமான கிறிஸ்துவ மக்கள் வேளாண்மையை வாழ்வாதாரமும் கிறிஸ்தவத்தின் போதனைகளை வலுவாக பற்றி கொண்டும் தமிழ் மண்ணின் அடையாளத்தை கைவிட்டு விடாமலும் வாழ்ந்து வந்துள்ளனர். அன்றாட இறை வழிபாட்டிற்கு ஆன்மீக கடமைகளை நிறைவேற்றிடும் தேவையான வழிபாட்டு தலம் இல்லாதால் அல்லல் பட்டு வந்துள்ளனர் அவர்கள். இந்நிலையில் கிபி 1878ஆம் ஆண்டில் இடைக்காட்டின் பங்கு தந்தையாக அருட்தந்தை பெர்னார்டின் செல் அடிகளார் சே சே பொறுப்பேற்றார். பிரான்ஸ் நாட்டின் ஏழ்மை நிலையில் பிறந்திருந்தாலும் இறை நம்பிக்கையில் திளைத்து சேசு சபையில் குருவாகி நமது இந்திய நாட்டிற்கு ஓர் இறை பணியாளராக வந்தவர் அவர். இடைக்காட்டூர் பங்கு தந்தை 10 ஆண்டுகள் பணியாற்றிய காலத்தில் தனது தாயகமான பிரான்ஸ் நாட்டுக்கு சென்று நிதி மற்றும் பொருள் உதவி பெற்று திரும்பி வந்து இந்த அழகான கோத்திக் கட்டடக்கலை வடிவில் கோவிலை கட்டி திரு இருதய ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். இக்கோவில் கட்டிடப் பணிகளில் இப்பகுதியில் வாழ்ந்து வந்த கிறிஸ்தவர்களும் பிற சமய மக்களும் ஒன்றிணைந்து ஒத்துழைப்பு நல்கினர் என்பது வரலாறு. பல்வேறு நாடுகளை கோத்திக் கட்டிடக்கலை வடிவிலான புராதன சின்னங்களில் குறிப்பிடத்தக்கது புனிதத்துவமான இந்த கோயிலாகும். தற்பொழுது திருத்தலமாக புனிதம் பெற்றுள்ள இந்த ஆலயம் கீழ்கண்ட சிறப்புகளை கொண்டுள்ளது. 1884, 1894 பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்து கடும் இதய நோயால் வேதனைப்பட்டு திரு இருதய ஆண்டவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையினால் நலமடைந்த சீமாட்டி மரிய அன்னாள் என்ற செல்வந்த பெண்மணி வழங்கிய பேருதவியால் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. 1994 பல்வேறு நிலைகளில் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. 2007 ஆலயம் அர்ச்சரிக்கப்பட்டு பொலிவு பெற்றது. 2020 ஜனவரி இயற்கை சீற்றங்களை எதிர்கொள்ளும் வகையில் ஆலயம் புனரமைக்கப்பட்டு தற்பொழுது புதுப்பொலிவு பெற்றுள்ளது. 125 ஆண்டு காலம் பழமையுடைய இத்திருத்தலம். இவ்வாலயத்தின் சிறப்புகள்: புனித மார்க்கிரித்து மரியாளுக்கு தோன்றி இரக்கம் அன்பு கொண்ட தனது இருதயத்தை திறந்து காட்டிய நிலையில் உள்ள இருதய ஆண்டவரின் திருச்சிரூபம், உலக புகழ் சிற்பியான மைக்கேல் ஆஞ்சலோவால் வடிவமைக்கப்பட்ட போன்ற கலைநுட்பம் கொண்ட வியாகுல அன்னையின் மடியில் இயேசுவின் உயிரற்ற உடல், இவ்வாலயத்தை போன்ற அமைப்பின் வடிவமைக்கப்பட்ட திவ்ய நற்கருணை ஆசிர் தரும் கதிர் பாத்திரம், புனிதர்கள் பெயர்களில் 5 பீடங்கள், வேறு எங்கும் இல்லாத 40 புனிதர்களின் திருப்பண்டங்கள் அடங்கிய நினைவு பேழைகள், ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்ட இயேசுவை மேல் தாங்கிய அற்புத திருக்குடும்ப சுரூபம், நேரில் காண்பது போன்ற உணர்வு கொண்ட புனிதர்கள் பலரது சுரூபங்கள், அலங்கரிக்கப்பட்ட நிலையில் காவல் தூதர்கள் மற்றும் 153 சமண சுக்களின் சுரூபங்கள், பல வண்ண கண்ணாடி அமைப்பில் புனித சூசையப்பரின் இறப்பு காட்சி, கண்ணை கவரும் வண்ண கண்ணாடி அமைப்பில் ஆண்டவர் இயேசுவின் விண்ணக காட்சி, வண்ண கண்ணாடி அமைப்பில் புனித அருளானந்தரின் உயிரற்ற பறிப்பு நிகழ்வு போன்றவை மிகவும் காண்பதற்கு முக்கியமாக ஒன்றாக இருக்கிறது. தமிழக அரசால் சுற்றுலா தலமாக அறிவிக்கப்பட்ட திருத்தலம், திரு பயணிகள் தங்குயிடம், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி போன்ற அனைத்தும் நவீன சுகாதார மையத்துடன் இவ்வாலயம் சிறப்பாக விளங்கக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கிறது. இடைக்காட்டூர் திரு இருதய ஆண்டவர் திருத்தலமாகும்.
இருதய.